போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்ட அறிவிப்பை தொடர்ந்து மதுரையில் வழக்கம் போல பேருந்துகள் இயங்கி வருகின்றன. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், வணக்கம். இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய இந்த வேலை நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம், அதனுடைய தாக்கம் மதுரையில் எந்த அளவில் இருக்கிறது? தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய பயணிகள் தரப்புல இருந்தும் போக்குவரத்து தொழிலாளர்கள் தரப்புல இருந்தும் இது சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காங்க மதன்? விரிவான தகவல்கள்.
போக்குவரத்து தொழிலாளர்கள் நாளை முதல் வேலை நிறுத்தம் என்று கூறியிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பேருந்துகள் வழக்கம் போல இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே பேருந்துகள் வந்து இயக்கப்படவில்லை என்ற தகவல் மக்களுக்கு தெரிந்து மக்களுக்கு ஒரு குளறுபடி இருந்த நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா மதுரையில் வழக்கம் போல பேருந்துகள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக மதுரையிலிருந்து வெகு தூரமாக செல்லக்கூடிய, அதாவது வடக்கு பகுதி செல்லக்கூடிய சென்னை, திருப்பதி, திருச்சி, விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கு பார்த்தீர்களானால் வழக்கம் போல பேருந்துகள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீர்களானால் தென் மாவட்டங்களிலும் செல்லக்கூடிய ஊர்களுக்கு பேருந்துகளும் வழக்கம் போல இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து பேருந்துகள் வரும் வந்து கொண்டு இருக்கின்ற சூழ்நிலை வந்து இங்கிருந்து வழக்கம் போல் பேருந்துகள் சென்னைக்கும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பேருந்துகள் பார்த்தீர்களானால் பயணிகள் வழக்கம் போல அவர்கள் தங்கள் பயணத்தை தொடங்க இருக்கிறார்கள். வழக்கம் போல மதுரையிலிருந்து சென்னைக்கு பார்த்தீர்களானால் ஆறு மணிக்கு வந்து ஒரு பேருந்து வந்து மாலை நேரத்தில் புறப்பட தொடங்கும். அந்த பேருந்து தற்போது தயாராக இருக்கிறது. அதே போல் பார்த்தீர்களானால் திருச்சி, விழுப்புரம் போன்ற பல்வேறு பகுதிகள், கும்பகோணம், தஞ்சாவூர் செல்லக்கூடிய பகுதிகள், குறிப்பாக மதுரை மாட்டுத்தாவணியிலிருந்து செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் இங்கு வழக்கமான நிலையில்தான் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பயணிகளும் சரி, அரசு ஊழியர்களும் சரி, எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் அவர்கள் வழக்கம் போல பேருந்துகளை இயக்குவதற்கான தயார் நிலையில் இருக்கிறார்கள். தற்போது நம்முடன் ஒரு அரசு ஊழியர் இருக்கிறார் போக்குவரத்துறை சார்பாக, அவரிடம் கேட்கலாம். இந்த பேருந்துகள் இயக்கப்படுவதன் குறித்து அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். பேருந்துகள் வந்து நாளை முதல் இயக்கப்படாது என்று சொல்லியிருந்தாங்க. தற்போது மதுரையிலிருந்து எல்லா பேருந்துமே வழக்கம் போல செல்லுதா? எதுவும் குளறுபடிகள் இருக்கா?
இல்லை சார், எந்த குளறுபடியும் இல்லை. அனைத்து பேருந்துகளும் அனைத்து தடங்களிலும் முறையாக இயங்கும். அரசினுடைய உத்தரவு. யாரும் பயப்பட வேண்டாம், வசதிகளை நம்ப வேண்டாம். அன்பான வேண்டுகோள், தயவுசெய்து எல்லோரும் மகிழ்ச்சியாக பயணம் செய்யலாம்.
மதுரையிலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் வழக்கமாக எத்தனை பேருந்துகள் செல்லும்? தற்போது இன்னைக்கு எத்தனை பேருந்துகள் செல்லுது? நாளைக்கு ஏதாவது பேருந்துகள் குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அனைத்து பேருந்துகளும் முறைப்பிரகாரம் தினசரி செல்லும் அனைத்து பேருந்துகளும் எவ்வித தங்குதடையுமின்றி எல்லா பஸ்களும் இயங்கும்.
தொடர்ந்து பார்த்திருந்தால் மதுரையில் சுமார் தொள்ளாயிரம் பேருந்துகள் வந்து மாநகர் மற்றும் வெளியூர் செல்லக்கூடிய பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் மொத்தம் பதினோரு பேருந்துகள் டிப்போக்கள் இருக்கிறது. இங்கிருந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட அந்த வேலை பார்ப்பவர் அதில் இருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடன் வந்து ஒரு பயணி இருக்கிறார், கேட்கலாம். அப்போ அதாவது இந்த போக்குவரத்து வேலை நிறுத்தத்தின் காரணமாக வந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கு, பேருந்துகள் இயக்காமல் இருக்குன்னு சொல்லி பல்வேறு குளறுபடிகள் இருக்கு. நீங்க ஒரு பயணி அதை எப்போ பா எப்படி பார்க்குறீங்க? எங்கேருந்து எங்கே செல்ல போறீங்க இப்போ?
நான் இப்போ மதுரையில் சென்னைக்கு போயிட்டுருக்கேங்க. நாளையிலேருந்து அவங்க ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாளைக்கு போகிற பிளானை கேன்சல் பண்ணி நான் இன்றைக்கி போயிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்னு சுச்சுவேஷன் தெரியல. ஸோ கவர்மெண்ட் இப்போ எப்படி ஹேண்டில் பண்ணிருக்குன்னு தெரியல. ஸோ அதனால் இன்னைக்கு நைட்டு கிளம்பி நான் ப்ரீ போன் பண்ணி கிளம்பி போயிட்டுருக்கேன்.
ஸோ இன்னைக்கு பேருந்துகள் வந்து பல்வேறு இடங்களில் வந்து இயக்கப்படாது என்ற கேள்விகளும் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து மதுரையிலிருந்து சென்னைக்கு போகும்போது வழக்கமான நேரத்தில் பேருந்துகள் இருக்கா இல்லை எப்படி? நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வழக்கமான நேரத்தில் போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ கிளம்பும்போது நாளைக்கு காலை அங்கே போகும்போது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் ஒரு ஹோப்பில் தான் போயிட்டுருக்கேன். இப்போ கால் ரீச்
இதற்கு முன்னாடி பேருந்துகளை பயணம் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி நேரங்களில் வந்து Madurai மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் வந்து இந்த போக்குவரத்துகள் எப்படி இருக்குது, அதாவது பேருந்துகள் வந்து இயக்கப்படுவது எப்படி இருக்குது, உங்களுக்கு மாற்றங்கள் தெரியுதா?
ஆனால் நான் சென்னையிலேருந்து வந்ததுனால எனக்கு இங்கே தெரியல. சென்னையாக தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நான் நேற்று இங்கே சென்னையிலேருந்து இங்கே வந்தேன். ஸோ இன்றைக்கி திருப்பி சென்னை போகிறனால எனக்கு இங்கே நிலவரம் எப்படின்னு தெரியல. அது இங்கே லோக்கலில் இருக்க யாராவது கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
தற்போது இந்த பேருந்து தான் மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்து புறப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. மதுரையில் இருந்து எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் இந்த பேருந்துகள் இயக்கப்படுவது வழக்கம் போல் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட அந்த போக்குவரத்து ஊழியர்கள் மதுரையில் இருக்கிறார்கள். இவர்களுடைய போராட்டம் நாளைக்கு எவ்வாறு இருக்க போகிறது என்பது நாளை தான் தெரிய வரும். ஆனால் தொடர்ந்து பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்படும் என்று இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் கூறுகிறார்கள். பயணம் செய்யக்கூடிய பயணிகளும் வழக்கம் போல் பேருந்துகள் இன்று இயங்குகிறது என்று அவர்களும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி ஜெகநாத் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.